Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய தழும்புகள், அதாவது பருக்கள், பருக்களால் ஏற்படக்கூடிய தழும்புகள், கரும்புள்ளிகள், இதெல்லாம் நீக்கிறதுக்குரிய ஒரு சூப்பரான ஒரு tips தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Tamil Food Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான் பயன்படுத்தியிருக்கேன். அதனால எந்த வித சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காது. அதனால தைரியமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் என்ன பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னா ஒரு பதினாறு வகையான மூலிகைகள் பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து பதினாறு வகையான மூலிகைகள்ங்கிற எந்தெந்த கடைகளில் வாங்குறதுன்னு ஒரு குழப்பமே வேணாம் உங்களுக்கு. இந்த லிஸ்ட்டை வந்து அதாவது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், வீடியோலையும் கிளியராக சொல்லியிருக்கேன். அந்த லிஸ்ட்டை எழுதி நீங்கள் நாட்டு மருந்து கடைகள், அதாவது நம்ம ஊரில் உள்ள எந்த ஊரில் இருந்தாலும் சரி அந்த ஊரில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இல்லைன்னா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் கூட இந்த கடை இந்த எல்லாமே திங்ஸும் வந்து கிடைக்கக்கூடியது தான். இப்போ இந்த பொடியை வந்து எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் என்னென்ன போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரும்புள்ளிகள் மறைஞ்சிரும். நம்ம பருக்கள் இருந்ததுன்னா அந்த பருக்களோட தழும்புகளும் மறையும். அதே மாதிரி அம்மை போட்டிருந்தது அப்படின்னா அந்த அம்மை தழும்புகளும் நாளடைவில் இதை வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த குறைஞ்சிரும். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மூணு நாள் ரெண்டு அல்லது மூணு தடவை வந்து தயிர் அல்லது ரோஸ் வாட்டர் கலந்து நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்து ட்ரை பண்ணிட்டு நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து நார்மலாக வந்து கொஞ்ச நாளில் வந்து இது வந்து சேஞ்ச் ஆகிடும். இதுக்கு வந்து டெய்லி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே டயத்தில் டெய்லி குளிக்கும் போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், முகத்தில் அப்ளை பண்ணி மஞ்சளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே குளியல் பொடியாக யூஸ் பண்ணலாம். அதாவது குளித்ததுக்கப்புறம் முகத்தில் உடம்புல எல்லாத்துலேயும் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்களில் ஒரு பேட் ஸ்மெல் வராமல், அதாவது பால் ஸ்மெல், அந்த சாப்பிட்ற பீஸோட ஸ்மெல் குழந்தைங்களுக்கு இருக்கும், அந்த ஸ்மெல்லாம் வராமல் நல்லாவே இருக்கும். இப்போ இந்த பொடி தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். கஸ்தூரி மஞ்சள் ஒரு அறநூறு கிராம். இது நார்மல் மஞ்சக்கிழங்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபேஸில் வந்து கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். இது யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பூலாங்குழங்கு ஒரு நூறு கிராம், வசம்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம். இது வந்து நல்ல உடம்புக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். முகத்தில் நம்ம எங்கெங்கே தேய்க்கிறோமோ அங்கெல்லாம் நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அடுத்து ரோஜா இதழ் இருபத்தஞ்சு கிராம், வெட்டி வேர் பத்து கிராம் சேர்த்துருக்கேன். வெட்டி வேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முகத்தில் வந்து ஒரு ஸ்கின் க்ளோயிங் கொடுக்கும். ஸ்கின்ல வந்து ஒரு டெட் செல்ஸ்லாம் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஜாதிக்காய் ஒன்று, அடுத்து மாஜக்காய் ஒன்று. அடுத்து சேர்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான பொருள் முல்தானி பெட்டி. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், பருக்கள் வராமல் தடுக்கிறதுக்கு அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செண்பகப்பூ ஒரு பத்து கிராம், சந்தன பவுடர் ஒரு ஐம்பது கிராம். பவுடராக கிடைக்கும், இந்த மாதிரி வில்லைகளாகவும் கிடைக்கும். இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
அடுத்து சேர்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கோரக்கிழங்கு ஒரு பத்து கிராம். அடுத்து வங்க பச்சிலைன்னு சொல்லுவாங்க, இதுவும் ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி நல்லா ஸ்கின்னுக்கு வந்து ஒரு க்ளோயிங் கொடுக்கும். நாள்பட்ட தழும்புகள் இதெல்லாம் நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ரெமடி கொடுக்கும். அடுத்து சேர்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அதிமதுரம், இது ஒரு பத்து கிராம். இந்த மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதாவது நான் ஏற்கனவே இது வந்து நம்ம இந்த மஞ்சள் கொத்துல இருக்கும்ல அந்த கிழங்கு, அதை இதையும் சேர்த்தா ஒரு நூறு கிராம் வரும். இது சின்ன குழந்தைங்களுக்குன்னா இந்த மஞ்சள் கிழங்கு அவாய்ட் பண்ணிருங்க, பெரியவங்களுக்கு எடுத்துக்கலாம். கை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் கிழங்கு அவாய்ட் பண்ணிருங்க. கஸ்தூரி மஞ்சளுமே போதும் நமக்கு. ஆவாரம் பூ வந்து ஒரு நூறு கிராம், அதாவது ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். நான் வந்து கிடைக்கிற எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைக்கிறதுனால நிறைய பிடிங்கிருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நிழல்லையே வீட்டுக்குள்ளேயே உணர்த்திக்கோங்க. இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. இப்போ இந்த கிழங்கு வகைகள்லாம் இருக்கிறத எல்லாத்தையுமே ஒரு தட்டில் போ நல்லா வெயிலில் வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நல்லா காய வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் கொத்து கிடைச்சது அப்படின்னா மஞ்சள் கொத்துல உள்ளதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு காய வச்சுக்கோங்க. எந்த பொருள் எடுத்து நீங்கள் உடச்சி பார்த்தாலும் நல்லா உடையணும். வசம்புலாம் பார்த்தீங்கன்னா நெளியும். இப்போ பார்த்தீங்கன்னா வசம்புலாம் நீங்கள் இப்போ கஸ்தூரி மஞ்சளுமே பாருங்கள், நான் உடச்சி பார்க்குறேன் நல்லா உடையும். கஸ்தூரி மஞ்சள் வசம்பு பாருங்கள் நல்லா உடஞ்சி விழுது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு வாரம் வெயிலில் போட்டு எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வெட்டி வேர், அந்த ரோஜா இதழ், செண்பகப்பூ இதெல்லாம் வந்து கொஞ்சம் விளிம்பு அதிகமானதில் வச்சு ஒரு ரெண்டு நாள் மட்டும் உணர்த்திக்கோங்க. இதுவே கொஞ்சம் காற்றடிச்சா பறந்துடும். அதுக்கு தான் கொஞ்சம் விளிம்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுல வச்சு காய வைக்க சொல்கிறேன். இது ரெண்டு நாள் காய வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆவாரம் பூ தாங்க. அதாவது ஆவாரம் பூ நம்ம வீட்டில் நிழல்ல தான் உணர்த்திருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாருங்கள், கலர் வீ நிழல்ல உணர்த்ததுனால இந்த கலர் வந்து அப்படியே மாறாமல் இருக்குது. இதே இது கொஞ்சம் கடையில் வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லோவாக இருக்காது. கொஞ்சம் வந்து வெயிலில் காய வச்சு தான் இருப்பாங்க. நிழல்ல உணர்த்துனீங்கன்னா அதோட தன்மை முழுசாக கிடைக்கும். அடுத்து சந்தன பவுடர் மேலே சேர்த்துக்கோங்க. முல்தானி மெட்டி பவுட்ரு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பவுடராக இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து இதை வந்து இப்போ சேர்க்க வேணாம். ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் மீ மற்ற பொருள்கள் எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அரைக்கும் போது இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அரைச்சி கொடுத்து இந்த பொடி ஒரு ஆறு மாதமானாலும் சரி ஒரு வருஷமானாலும் சரி எந்த வித வண்டும் படாது. உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த பொடியை வந்து நல்லா ஃபேஸ் பேக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். டெய்லி குளிக்கும் போது நம்ம பயன்படுத்தலாம். இதனால் குழந்தைங்களுக்கும் சரி நம்ம நமக்குமே வேர்வை ஸ்மெல் இந்த மாதிரிலாம் இருக்காது. கரும்புள்ளிகள் பருக்கள் வரவே வராது உங்களுக்கு. இதை டெய்லி நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பருக்கள் வராது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.